ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 8வது திவ்ய தேசமான ஜெகத் ரட்சக பெருமாள் கோவில். இதற்கு இன்னொரு பெயர் வையம் காத்த பெருமாள். இத்திருத்தலம் நவகிரகங்களில் கேது தலமாக இருக்குது. இங்கே உள்ள பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியில் உள் சென்றதுனால சுவாமியின் திருப்பாதங்களுக்கு மத்தியில் இருக்கும் ஒரு சின்ன இடம் வந்து உலகின் மையப்பகுதியாக இருக்குது. திருத்தலத்தில் பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அதனால் அந்த கோபுரம் வந்து சுத்தஸ்வ விமானம் அப்படின்னு நமக்கு பெயர் சொல்லி அழைக்கிறாங்க. இங்கு வழிபடுறவங்க பெருமாளினோட சக்கரமே நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். சுவாமிக்கு வந்து கற்கண்டு, வெண்ணெய் நைவேத்தியம் படைச்சு நம்ம வணங்கணும் அப்படின்னா குறைவில்லாத செல்வம் கிட்டும், தாம்பத்தியம் சிறக்கும் அப்படிங்கிறது இத்திருத்தலத்தின் நம்பிக்கையாக இருக்குது. இத்திருத்தலத்தின் தலவிருட்சம் பார்த்தோன்னா பலாமரம். பலாமரத்தில் இயற்கையாகவே தோன்றிய சங்கு சக்கரம் வந்து இருக்கிறதுனால பெருமாளையும் சங்கு சக்கரத்தையும் நம்ம நேராக பார்த்து தரிசித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்வில் எல்லா விதமான மகிழ்ச்சியும் கிட்டும் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய ஐதீகம். வைகாசி விசாகத்தன்னைக்கு 10 நாட்கள் தொடர்ச்சியாக பிரம்மோற்சவம் நடக்கும். இங்கே எதனால் நமக்கு சக்கரம் வந்து துணை இருக்கும் அப்படின்னு நம்மகிட்ட சொல்கிறாங்கன்னா, அம்பரீச மன்னன் போருக்கெல்லாம் செல்லாமல் முழு மூச்சாக வந்து பெருமாளுடைய திருநாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து துர்வாச முனிவர் வந்து அவரை சந்திக்கிறதுக்காக வராரு. அவரை கவனிக்காமல் பெருமாளுடைய திருநாமத்தையே சொல்லிக்கிட்டு இருந்ததுனால துர்வாச முனிவர் வந்து நமக்கு சாபத்தை விட்டுடுறாரு. சாபத்தை விட்டோன்னே இவர் வந்து நேராக போய் பெருமாள்கிட்ட போய் இதை மாதிரி சொல்கிறாரு, மண்டிட்டு அழுறாரு, நான் தெரியாமல் இதை மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனால பெருமாள் வந்து கிளம்புவதற்கு தயார் நிலையில் இருக்கும் பிரயோக சக்கரத்தை வந்து ஏவி விடுறாரு துர்வாச முனிவர் மேலே. அவர் அங்கேயும் இங்கேயுமா ஓடி வந்து திருமால் வந்து பெருமாளிடமே வந்து சரணடைஞ்சிடுறாரு. என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு அம்பரீசன் மன்னரிடம். அதனால நம்ம இங்கே சங்கு சக்கரம் வந்து காவந்து பண்ணது யாரை அப்படின்னா அம்பரீசன் மன்னனை. அதனால நம்ம இங்கே இத்தரத்தில் வந்து வழிபட்டோம் அப்படின்னா பெருமாளின் சங்கு சக்கரம் நமக்கு துணையாக இருக்கும், அனைத்து விதமான செல்வங்களையும் கிட்ட வைக்கும் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய நம்பிக்கையாக இருக்குது. இங்கே நம்ம அம்பாளுடைய சன்னதி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வெளிப்பிரகாரம். நம்ம இப்போ தலை விருட்சம் நம்ம பார்க்க போகிறோம். பலாமரம் வந்து ரொம்ப பெரிய அளவில் நமக்கு வந்து வச்சுருக்காங்க. இதுதான் வந்து இதை நம்ம சுற்றி வர மாதிரி சைடுலேயே வந்து நமக்கு நெல்லிக்காய் மரமும் இருக்குது. அது நிறைய வந்து காய்ச்சிருக்கு ஃபுல்லாக, அதையும் வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம தலைவிருட்சமாக பலாமரம். இந்த பலாமரத்தில் தான் இயற்கையாகவே தோன்றிய சங்கும் சக்கரத்துடன் கூடிய பலாமரம் இருக்குது. இது ஆண்டாள் சன்னதிற்கு பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் சங்கும் சக்கரமும். இதை நம்ம நல்லா ஒத்து பார்த்தோம் அப்படின்னா சங்கு ரூபத்தில் இருக்கிறது தெரியும். ராணி மங்கம்மாள் கனவுல வந்து இத்திருக்கோயிலை கட்டணும் அப்படின்னு சொன்னதுனால ராணி மங்கம்மாள் வந்து கட்டின இத்திருத்தலம் தான் இந்த ஜெகத் ரட்சக பெருமாள் கோவில். நீங்களும் 8வது திவ்ய தேசமான உலகின் மையப்பகுதியாக இருக்கும் வையம் காத்த பெருமாள் கோவிலை தரிசித்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற மேலும் தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.